என்ன எறும்பு, நானும் லட்சம் எறும்பு நான் பார்த்து டெய்லி பார்த்துட்டு இருக்கிறேன், இது என்ன பெரிய அதிசயம்? லட்சம் கண்ண எல்லாரும் கண்ணுல பார்த்துக்கிட்டு தானே இருக்கு, இது என்ன பெரிய அதிசயம்? எல்லாரும் நாக்கும் பேசுது, என்ன பெரிய அதிசயம்? எல்லாரும் மூளையும் தானே சிந்திக்குது, என்ன அதிசயம்? எல்லாரும் ரெண்டு காலில் நிக்கிறோம், இது என்னப்பா அதிசயம் அப்படின்னு சொல்லி அது மொத்தமே அதிசயமா இருந்தாலும் நிறைய இருக்கிறதுனால அதை இவன் அதிசயம் என்று ஏற்றுக்கொள்ள தயங்குகிறான். அப்படி தயங்கினால் ரொம்ப அரிதாக எங்கேயாவது ஒரு அதிசயம் ஒன்னே ஒண்ணு இருக்குதா என்று தேடி பார்த்தால் அப்படி ஒரு அதிசயம் தான் உலகத்தில் இருக்கிறது. என்ன ஒரு அதிசயம்? அல்லாஹ்வுடைய படைப்புகள் எல்லாம் நீ பார்க்க வேணாம். உலகத்தில் நீங்க தேடி பார்த்தீர்களே ஆனால் இஸ்லாம் சொல்கிறது ஒரே ஒரு அதிசயம் இருக்கிறது. அந்த அதிசயத்தை நீ ஆய்வு செய்தால் திகைத்து விடுவாய், உன்னுடைய மூளை தோல்வி அடையும், அந்த இடத்துல உன்னால் விடை சொல்ல இயலாது. அது மாதிரியான ஒரு அதிசயம் இருப்பதாக திருக்குர்ஆன் சொல்கிறது. அது என்ன அதிசயம்? அந்த அந்த அதிசயம் தான். அதை சொல்வதற்கு தான் அந்த தலைப்பு. தலைப்பை எதுக்கு தான்? இந்த கண்ணு மூக்கு எல்லாம் சொல்வதற்கு இல்ல. உலக அதிசயம்ங்கிறது தாஜ்மஹாலோ சீன பெருஞ்சோரோ இல்லை. சொல்றதா இருந்தா இதுகளை சொல்லிட்டு போ, இதெல்லாம் சொல்ல மாட்டோம். எங்கேயுமே இல்லாத ஒண்ணு ரெண்டு இருந்தா சொல்லு அப்படின்னு கேட்கிறியா? ஒண்ணு இருக்குது உலகத்துல. ஒரே ஒரு பொருள் என்ன இருக்கு? அதிசயமாக இருக்கிறது. அந்த பொருள் எது? அது திருக்குர்ஆன் தான் அதிசயம். உலக அதிசயத்தில் எது அதிசயம்? உலகத்தில் இருக்கிற அது உண்மையிலேயே அப்படியே அறிவாளி சிந்திச்சு பார்த்தான்னு சொன்னா இந்த குர்ஆன் என்ற இந்த ஒரு சொல் ஒரு வார்த்தைகளின் தொகுப்பா இருக்கிற புத்தகமா இருக்குத, இது நம்ம எல்லாம் பிரமிச்சு நிற்கிற அளவுக்கு பெரிய அதிசயமாக திகழ்வதை ஒவ்வொரு அறிஞரும் இன்னைக்கு பார்த்து விட்டு குர்ஆன் தான் உலகத்தில் சிறந்த அதிசயம் என்று உணர்ந்து விட்டு இங்க கூட்டம் கூட்டமா வர்றான். எதை வச்சு வர்றாங்கிறீங்க? குர்ஆனை சிந்திக்கிறான், அவனுக்கு பெரிய அதிசயமா தெரியுது. எப்படிப்பட்டவன்லாம் வர்றான்? அதிசயத்தை சொல்வதற்கு முன்னாடி இந்த அதிசயம் எப்படி எல்லாம் ஈர்த்தது அத பாருங்க. உங்களுக்கு கேசியஸ் கிளே தெரியுமா? கேசியஸ் கிளேன்னு ஒருத்தன் இருந்தான். உலக குத்துச்சண்டை சாம்பியன் அவன். பல முறை குத்துச்சண்டை சாம்பியனுக்கான விருது வாங்கினான். அந்த காலத்துல எல்லாம் கிரிக்கெட்டுக்கு கிறுக்கங்க கிடையாது, குத்துச்சண்டைக்கு தான் கிறுக்கணும் இருந்தாங்க. ரசிகர்களை சொல்றேன், இன்னைக்கு கிரிக்கெட்னா உட்கார்ந்துகிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் உட்கார்ந்துட்டு இருக்கானுல. இந்த மாதிரி அந்த காலத்துல எல்லாம் நாங்கெல்லாம் ஒரு பதினஞ்சு வயசா இருக்கக்கூடிய காலத்துல எல்லாம் நாங்க எதை ரசிப்போம்? இந்த குத்துச்சண்டை தான் பெரிய விளையாட்டு.
என்ன போட்டா போட்டி காட்டா குஸ்தின்னு போடுவாங்க. ஊருக்கு ஊரு போய் என்ன செய்வாங்க? மல்யுத்தம் போடுவாங்க, குஸ்தி போடுவாங்க, குத்துச்சண்டை போடுவாங்க. இந்த மல்யுத்தமும் குத்துச்சண்டைகளும் தான் அன்றைக்கு வீர விளையாட்டுகள். அந்த மாதிரியான காலகட்டத்தில் அமெரிக்காவை சேர்ந்த கருப்பர் இனத்தை சேர்ந்த கேசியஸ் கிளே என்பவன் குத்துச்சண்டை சாம்பியனாக வருகிறான். பலமுறை குத்துச்சண்டை பெரிய உலக ஹெவிவெயிட் சாம்பியன். அப்படி ஜெயிக்கிறான். ஒரு புகழ், உலக அளவில் ஒரு புகழ் அடைகிறான். அமெரிக்க அரசாங்கம் அவன் கருப்பாக இருக்கிற காரணத்தினால் அவனை மதிக்க மறுக்கிறது, அவனை அவமானப்படுத்துகிறது. வெள்ளையனை விட நீ என்ன கருப்பன் ஒசத்தியா என்று கேட்கிறது. அப்பதான் அவன் சிந்திக்கிறான், நம்ம எவ்வளவு பெரிய கஷ்டப்பட்டு இந்த சாதனையை நம்ம நிகழ்த்தி இருக்கிறோம். விளையாட்டு வீரரா ஒருத்தன் வர்றான்னு சொன்னா அவன் நிறைய தியாகம் செய்யணும். விளையாட்டு வீரர்னா வீரர் நீங்க நினைக்குவீங்க, அவன் குடும்ப வாழ்க்கை வரைக்கும் அவன் தியாகம் செய்வான். உடம்பை பாதுகாக்கணும், உடம்பை பேணணும் என்பதற்காக வேண்டி நிறைய தியாகங்களை செய்து தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு இவ்வளவு பெரிய சாதனையை செய்கிறான். வெள்ளை அரசாங்கம் அவனை அங்கீகரிக்கல. தேடுறான் தேடுறான், என்னடா ஏன் இப்படி இவ்வளவு பெரிய புகழ் உலகத்தில் அவனை தெரியாத ஆளே இல்ல என்ற அளவுக்கு வந்த உடனே இஸ்லாத்தை காதலிக்கிறான். குர்ஆன் எடுத்து பார்க்கிறான். அது ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு போதனைகளும் அவனுக்கு அதிசயமா தெரிகிறது. இதை எப்படி நம்ம மிஸ் பண்ணோம்? எதை எதைய தேடி அலைஞ்ச நம்ம இதை மிஸ் பண்ணிருக்கிறோமே. சிந்தித்து முகமது அலி கிளேயாக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி அவன் இஸ்லாத்தை தழுவுகிறான். அப்ப எது இவனை ஈர்த்தது? எந்த அதிசயம் இவனை ஈர்த்தது? திருக்குர்ஆன் என்ற அதிசயம் அவனை ஈர்த்தது. அதே மாதிரி கேட் ஸ்டீவன்சன், அவன் ஒரு பாடகன். இப்ப மைக்கேல் ஜாக்சன் இருக்கான் பாருங்க, இவனை தெரியாத ஆள் யாராவது இருக்கிறாங்களா? இந்த மாதிரி அந்த காலத்துல ஸ்டீவன்சனை தெரியாத, அந்த காலம் அந்த காலம் தாத்தா காலம் இல்ல, நான் சொல்ல ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஸ்டீவன்சனை தெரியாதவர்களே கிடையாது. அவ்வளவு பெரிய சிறந்த பாப்பிசை பாடகன். அவன் பாடினால் உலகமே மயங்கும். அவனை பார்ப்பதற்கு கூட்டம் அலைமோதும். ஆண்களும் பெண்களும் அவனிடத்தில் ஆட்டோகிராப் வாங்குவதற்காக முண்டி அடிப்பார்கள். அவன் குடித்து விட்டு வைத்த பானங்களை குடிப்பதற்கு பெண்கள் கூட்டம், மேற்கத்திய பெண்கள் கூட்டம் அலைமோதும். இப்படியெல்லாம் கோடிக்கணக்கான பெண் ரசிகைகளை பெற்றவன், கோடிக்கணக்கான ஆண் ரசிகைகளை பெற்றவன், தனி விமானங்கள் வைத்து பவனி வந்தவன், கோடி கோடியாக பணத்தை திரட்டியவன். நிம்மதி கிடைக்கல, எல்லாம் இருக்கிறது, அவனுக்கு கிடைக்காத எதுவும் இல்லை. அவனிடத்தில் இருந்த பணத்திற்கும் புகழுக்கும் என்ன நினைத்தாலும் அவனுக்கு கிடைக்கும்.
ஒன்னே ஒண்ணு கிடைக்கல, நிம்மதி, மன அமைதி கிடைக்கவில்லை. அதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவனுக்கு திருக்குரானுடைய பிரதி கிடைக்கிறது. அதை வாசிக்கிறான், மீண்டும் வாசிக்கிறான், திரும்ப திரும்ப வாசிக்கிறான். இஸ்லாம் இந்த குர்ஆன் தான் உலகத்தில் இருக்கிற பெரிய அற்புதம் என்று விளங்கி அவனும் இஸ்லாத்தை சேர்ந்து இன்றைக்கு யூசுப் இஸ்லாமாக பேரை மாற்றிக்கொண்டு உலகம் முழுவதும் இஸ்லாமிய பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்க இன்றைக்கும் இருக்கிறார். அவர் சமீபத்திலே பெங்களூருக்கு கூட வருகை தந்திருந்தார். அப்ப உலக நாடுகளுக்கெல்லாம் சென்று இஸ்லாத்தை அவர் பிரச்சாரம் செய்கிறாரே, அதுக்கு எது காரணம்? இந்த குர்ஆன். குர்ஆனை வாசிக்கிறாரு அவர். தேங்க என்ன எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தோம், நமக்கு கிடைக்காத ஒரு பொக்கிஷமா இருக்கிறதே என்று குர்ஆன் அவரை திகைக்க வைத்தது. ஆயிரக்கணக்கில் சொல்லிக்கொண்டே போகலாம். நம்ம நாட்டில் கூட ஒண்ணு சொல்லலாம். உதாரணத்திற்கு யாரு? கமலாதாஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கமலாதாஸ் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளவர்களுக்கெல்லாம் கமலாதாஸை மறக்க முடியாது. அவர் யாரு? அவர் சிறந்த எழுத்தாளர், பல பத்திரிகைகளில் அறிவுபூர்வமான விஷயங்களை எல்லாம் எழுதியவர். இந்திரா காந்தியுடைய காலத்திலே நோபல் பரிசுக்கு இவரை பரிந்துரை செய்கிறார். இவருக்கு நோபல் பரிசு கொடுக்கலாம் என்று இந்திராவால் பரிந்துரை செய்யப்பட்டவர் யார்? கமலா தாஸ். அவர் எழுதிய ஒரு கதை குமுதம் என்ற பத்திரிகையில் அன்றைக்கு என் கதை என்ற பெயரிலே அவருடைய கதையை வாசிப்பதற்காகவே அந்த பத்திரிகை அதிகப்படியான வாசகர்களிடத்தை சென்றடைந்தது. அப்படியாக என் கதை புத்தகமா வந்திருக்கிறது. அவர் எப்படி இருந்தார்? நிறைய எழுத்தாளராக இருந்தது போல ஒழுக்க கேடுகளை நியாயப்படுத்தக்கூடியவராக இருந்தார். இன்றைக்கு அவர் எங்கே இருக்கிறார்? கேரளாவை சேர்ந்த கமலாதாஸ் இன்னைக்கு கமலா சுரையாவாக குரானை வாசித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு கமலா சுரையாவாக இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இவரை மாற்றியது எது? இந்த அதிசய வேதம், அற்புத வேதம், அல்லாஹ்வுடைய வேதம் என்று முஸ்லிம்கள் நம்புகிறோமே, இந்த திருக்குரான் என்ற அதிசயம்தான் அப்படிப்பட்ட ஒரு பெண்ணையே புரட்டி போடுது. எப்படிப்பட்ட பெண்ணு? முழுசாக அவிழ்த்து விட்டு ஆடைகளை வேண்டாம் என்று சொல்ற அளவுக்கு வந்த ஒரு பெண் முழுக்க முழுக்க புர்கா அணிந்து உடலை கண்ணியமான முறையிலே மறைத்துக் கொண்டவராக இன்னைக்கு நடமாடுகிறார் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்து உலகத்தை வியக்க வைத்த திருக்குர்ஆன் இன்றைய தேதி வரையிலும் அதை வாசிக்கிற அனைவரையும் ஈர்க்கக்கூடியதாக, அவங்க உள்ளத்தை புரட்டி போடக்கூடியதாக, தடம் புரண்டவர்களை சரியான பாதைக்கு கொண்டு செல்லக்கூடியதாக இந்த திருக்குர்ஆன் என்ற வேதத்தை அல்லாஹ் ஒரு பேரற்புதமாக உலகத்திற்கு தந்து இன்றைக்கும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறான். அது என்ன அற்புதம்? குர்ஆன்கிற ஒரு புஸ்தகம் எப்படி ஒரு அற்புதமாக இருக்க முடியும் என்று நீங்கள் கேட்கலாம்.
தடம் புரண்டவர்களை சரியான பாதைக்கு கொண்டு செல்லக்கூடியதாக இந்த திருக்குரான் என்ற வேதத்தை அல்லாஹ் ஒரு பேரற்புதமாக உலகத்திற்கு தந்து இன்றைக்கும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறான். அது என்ன அற்புதம்? குர்ஆன்கிற ஒரு புஸ்தகம் எப்படி ஒரு அற்புதமா இருக்க முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். என்ன அற்புதம் கேட்கிறீங்களா? பொதுவாக ஒரு அற்புதத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மனிதன் பெரிய உலகத்தில் அவனுக்கு மிஞ்சின அறிவாளி இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் ஒரு புஸ்தகத்தை எழுதுகிறான், ஒரு தத்துவத்தை எழுதுகிறான். அந்த புஸ்தகம் ஒரு நூறு வருஷத்துக்கு பிறகு வாசித்து பார்த்தால் அனைத்தும் சரி என்று சொல்ல இயலுமா? சொல்ல இயலாது. ஒரு புஸ்தகத்தை நான் எழுதுறேன், நான் எழுதும்போது எப்படி எழுதுவேன்? என் காலத்துடைய அறிவுக்கு ஏற்றவாறு எழுதுவேன். என் காலத்தில் என்ன கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் எழுதுவேன். நூறு வருஷத்துக்கு பிறகு வேற ஒன்ன கண்டுபிடிச்சிருவாங்க. நான் சொன்னது என்னவாயிரு, தொண்ணூறு சதவீதம் தப்புன்றுவாங்க, இல்லாட்டி எழுபத்தஞ்சு சதவீதம் தப்புன்றுவாங்க, அல்ல குறைஞ்சது பத்து சதவீதமா தப்புன்றுவாங்க. பிந்தி வர்றவன். எந்த ஒரு புஸ்தகமும் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு இது வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய தகுதியில இருக்கவே முடியாது. நம்ம இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை எடுத்துக்கிறங்க. இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது நம்ம நாட்டுக்கு ஒரு அரசியல் சட்டத்தை உருவாக்கினார்கள். யார் உருவாக்குனா? நம்மள மாதிரி கை நாட்டுகளா? இல்ல, பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் கூடி உண்டாக்குறாங்க. இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை உருவாக்கியவர்கள் யாரு? பெரிய பெரிய அம்பேத்கர் மாதிரி பெரிய பெரிய வல்லுநர்கள் எல்லாம் கூடி ஒரு பெரிய குழுவே திரண்டு ஒவ்வொன்றையும் வரிக்கு வரி வார்த்தைக்கு வார்த்தை அலசி ஆய்வு செய்து உலக நாட்டு சட்டங்களை எல்லாம் கரைச்சு குடிச்சு இதுதான் இந்தியாவுடைய சட்டம் அப்படின்னு அரசியல் சாசனத்தை உண்டாக்குனாங்க. யாரு? நம்ம நாட்டில் வாழ்ந்த பேரறிஞர்கள். இப்ப அறுபது வருஷம் தான் ஆகுது. நம்ம அரசியல் சாசனத்தை ஐநூறுக்கு மேல திருத்தி விட்டாங்க. அறுபது வருஷத்துல ஐநூறு தடவை திருத்த திருத்தினா என்ன வழங்குது? மனிதனுடைய எந்த பெரிய மனிதனுடைய தத்துவங்களாக இருந்தாலும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு தாக்கு பிடிக்காது, நூறு வருஷத்துக்கு தாக்கு பிடிக்காது. பிந்தி வரக்கூடியவர்கள் முந்தி வரக்கூடிய நூல்கள்ல குறை காணுவார்கள். இப்ப குர்ஆனுக்கு வாங்க. குர்ஆன் என்ன போன வருஷம் வந்ததா? குர்ஆன் வந்து உலகத்துக்கு வந்து பத்து வருஷம் தான் ஆகுதா? இருபது வருஷம் ஆகுது, நூறு வருஷம் ஆகுது, இருநூறு வருஷம் ஆகுது, ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு வருஷம் ஓடி போச்சு. குர்ஆன் உலகத்துக்கு வந்து எவ்வளவு காலம் ஆச்சு? ஹிஜ்ரியா ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு. ஹிஜ்ரிக்கு முன்னாடி ஒரு பதிமூணு சேர்க்கணும். குர்ஆன் வர ஆரம்பிச்சு பாத்தீங்கன்னா இந்த அந்தாண்டு பார்த்தா ஆயிரத்தி நானூத்தி முப்பது முப்பத்தஞ்சு வருஷம்.
எது? குர்ஆன் இந்த உலகத்துக்கு தரப்பட்டு ஆயிரத்தி நானூறு வருஷங்களை தாண்டி விட்டது. இந்த குர்ஆன் என்பது பதினாலு நூற்றாண்டுக்கு முந்தி முகமது நபி இது கடவுளுடைய வார்த்தைன்னு நமக்கு தர்றாரு. முகமது நபி சொந்தமா எழுதியிருந்தான்னு வைங்க, அது எப்படி இருந்திருக்கு? அந்த காலத்து அறிவுக்கு தகுந்தவாறு தான் அந்த வேதம் இருக்கும். இப்ப எடுத்து பார்த்தா என்ன இருக்கு? நீ வேணா கொண்டுட்டு வா, பதினாலு நூற்றாண்டுக்கு முந்தி எழுதுற எல்லா புஸ்தகத்தையும் கொண்டுட்டு வா, நான் வந்து பதினாலாயிரம் தப்பு நான் அதை கண்டுபிடிச்சு சொல்றேன். பதினாலு நூற்றாண்டுக்கு முந்தி ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி எழுதின எந்த புஸ்தகத்தையும் கொண்டுட்டு வா, இன்றைய விஞ்ஞானத்தில் ஆய்வு செஞ்சு பார்ப்போம், அறிவியல் கண்டுபிடிப்போடு ஆய்வு செஞ்சு பார்ப்போம், மருத்துவர்கள்ட்ட கேட்டு ஆய்வு செஞ்சு பார்ப்போம், வரலாறு ஆய்வு செஞ்சு பார்ப்போம். ஒவ்வொரு கோணத்திலே ஆய்வு செய்யும் பொழுதும் அவ்வளவும் தப்பு தப்பா இருக்கும். பதினாலு நூற்றாண்டுக்கு முந்தி உள்ள விஷயங்கள் வந்து நிச்சயமா தப்பா இருக்குமா இல்லையா? இப்ப குர்ஆனை பொறுத்த வரைக்கும் பதினாலு நூற்றாண்டு கடந்துருச்சுல, இப்ப சேலஞ்சு பண்றோம். இது அற்புதம். நீ குர்ஆனை எடுத்துக்க, இதை படித்து பார்த்து இந்த காலத்திற்கு இது பொருந்தாது, சூரியனை பற்றி குர்ஆன் இப்படி சொல்கிறது, அப்படி கண்டுபிடிக்கல, மாத்தி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லு. சந்திரனை பற்றி குர்ஆன் இப்படி பேசுது, ஆனால் இப்ப கண்டுபிடிச்சது வேற மாதிரி இருக்குன்னு சொல்லு பார்ப்போம். மழை பெய்வதை பற்றி குர்ஆன் இப்படி சொல்லுகிறது, ஆனால் இப்ப வேற மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லு பார்ப்போம். ஒரு கருவிலே குழந்தை வளருவதை பற்றி குர்ஆன் பேசுகிறது, இல்ல இது பொய், இப்ப வேற மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லு பார்ப்போம். மொத்த குர்ஆனையும் உலகத்தினுடைய ஒட்டுமொத்த பரிசீலனைக்கு தர தயார். இறைவன் தந்து விட்டான். எப்படி தந்துட்டான்? இந்த அப்படி அப்புறம் தான் கொண்டு வாடா, சேலஞ்சு வாடா, அல்லாஹ் கூப்பிடுறான் வா, உலக சந்தேகம் இருந்தால் ஃபாத்து பி சூரத்தின் மின் மிஸ்லிஹி, இதில் உள்ளது போன்ற ஒரு அத்தியாயத்தை உன்னால் கொண்டு வர இயலுமா? குர்ஆன் கேட்கிறது. அப்ப அப்ப குர்ஆனை நம்ம வாசிக்கும் போது எப்படி வாசிக்கிறோம்? என்னடா அவ்வளவு ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட வசனங்கள் இருக்கிறது, ஒரே ஒரு வசனத்தை எடுத்து இது விஞ்ஞானத்துக்கு மாத்தம், இது வந்து மருத்துவத்துக்கு மாத்தம், இது வந்து கண்டுபிடிக்கப்பட்ட சிறந்த தத்துவத்துக்கு இது மாற்றம், இது இந்த காலத்துக்கு பொருந்தாது, அது அந்த காலத்துக்கு பொருந்த அப்படின்னு சொல்லி அறிவுபூர்வமாக உலகத்தில் யாராலும் நிரூபிக்க இயன்றதா இயலுமான்னா முடியவே முடியாது.